எல்லோருக்கும் வணக்கம். அடிப்படை ஆங்கிலம் அனைவருக்கும் ஆங்கிலம் பகுதி ஒன்றில் மொழியை பற்றி பார்க்க போகிறோம். மொழி என்றால் என்ன? அதை எதற்கு பயன்படுத்துகிறோம்? எதை பற்றியோ ஒருவர் மற்றொருவருக்கு தெரிவிக்க உதவுவது மொழி. இது ஒரு தகவல் பரிமாற்றத்திற்கான கருவி. எப்படி தெரிவிக்கலாம்? ஒலி அல்லது பேச்சு மூலமாக தெரிவிக்கலாம், அல்லது எழுத்து மூலமாக தெரிவிக்கலாம். தமிழ் நமது தாய்மொழி. இது பல்லாயிரக்கணக்கான வருடங்களுக்கு முன்பே உருவாக்கப்பட்டு மூன்று சங்கங்களால் வளர்க்கப்பட்ட இந்தியாவின் மிக பழமையான மொழியாகும். அதே போல உலகில் உள்ள செம்மொழிகளில் இதுவும் ஒன்று. இப்ப மொழியின் அமைப்பு என்ன? ஒலி அல்லது பேச்சு அல்லது எழுத்துக்கள் சேர்ந்து வார்த்தை உருவாகின்றன. வார்த்தைகள் வாக்கியத்தை உருவாக்குகின்றன. அப்ப இலக்கணம் என்றால் என்ன? ஒலி மூலமாகவோ அல்லது எழுத்து மூலமாகவோ சரியான வார்த்தைகளில் வாக்கியம் அமைத்து சொல்லும் விதிமுறைகள். ஒலி மூலமானாக்க பேசும்போது சரியான வார்த்தைகள் சொல்லி பேசுறது, எழுத்து மூலமாக சரியான வார்த்தைகளை எழுதி வாக்கியம் அமைத்து சொல்லும் விதிமுறைகள். இப்ப இந்த படத்துல இருக்கிறது குதிரையா சேவலா தெரியாது, இரண்டும் கலந்த ஒன்று. அதுபோல இந்த வாக்கியத்தில் அவள் நாளை வந்தான், இது ஒரு இலக்கணப்படி சரியான வாக்கியமா? இல்லை. அவள் என்பது பெண்பால், நாளை என்பது எதிர்காலம், வந்தான் என்பது ஆண் கடந்த காலத்தில் ஒரு செயலை செய்ததை குறிப்பது. ஸோ இந்த வாக்கியத்தில் உள்ள மூன்று வார்த்தைகளும் ஒன்றுக்கு ஒன்று முரண்பட்டு இருப்பதால் இது இலக்கணப்படி சரியான வாக்கியம் அல்ல. ஆதி காலத்தில் மிக பழமையான காலங்களில் மனிதர்கள் சித்திரங்கள் மூலமாக தகவல் பரிமாற்றம் செய்தார்கள். ஏதாவது ஒன்றை பற்றி சொல்லணும்னாக்கா அதை வந்து சித்திரம் வரைந்து சொல்லியிருக்கிறார்கள். இப்போ இடது பக்கம் பாருங்க, சூரியன் இருக்கிறது, மலை இருக்கிறது, மீன், ஆறு, மரம், கரடி இருக்கிறது. இப்படி ஏதோ ஒன்று இருப்பதை பற்றி சொல்லி இருக்கிறார்கள். வலது பக்கம் பாருங்க, மனிதர்கள் வேட்டையாடுகிறார்கள். இந்த வேட்டையாடுதல் என்பது என்ன? ஒரு செயல். ஸோ இந்த சித்திரங்கள்ல பார்த்தீங்கன்னாக்கா இரு ஏதோ ஒன்று இருப்பதை பற்றி சொல்லுது அல்லது ஏதோ ஒன்று செயல் செயல் செய்வதை பற்றி சொல்வது.
ஸோ வாக்கியம் என்பது ஒரு பொருள் ஒரு காலத்தில் இருப்பதை பற்றியோ அல்லது ஒரு பொருள் ஒரு காலத்தில் ஒரு வினையை செய்வதை பற்றியோ ஒன்றுக்கு மேற்பட்ட வார்த்தைகளை உபயோகித்து விரிவாக சொல்வது, இதுதான் வாக்கியம் என்பது. ஒரு பொருள் ஒரு காலத்தில் எப்படி இருந்தது என்பது இருத்தல் வகை வாக்கியம். அதே போல ஒரு பொருள் ஒரு காலத்தில் எப்படி வினையை செய்தது என்பது வினைச்சொல் வாக்கியம். மூன்றாவதாக ஒரு பொருள் ஒரு காலத்தில் எப்படி வினையை செய்து கொண்டு இருந்தது, வினை செய்வதும் இருக்கிறது, இருந்தது என்பதை பற்றியும் சொல்கிறோம். இது மூன்றாவது வகை வாக்கியம். ஸோ இதை பற்றி இப்போ நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இதை நம்ம ஒவ்வொரு பின்வரும் பாடங்களிலும் விரிவாக படிக்கப் போகிறோம். பொருள்கள் ஒன்பது பொருள்கள்: நான், அவன், அவள், அது, நீ, நீங்கள், நாம், அவர்கள், அவைகள். அதே போல காலங்கள் கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். அடுத்து எப்படி இருந்தது அல்லது வினையை எப்படி செய்தது என்று எப்படி சொல்லலாம்? நான்கு விதமாக சொல்லலாம். ஒன்று, சாதாரணமாக இருந்தது அல்லது செய்தது என்று சொல்லலாம். அல்லது இரண்டாவது, தொடர்ந்து ஒரு வினையை செய்வதை பற்றி சொல்லலாம். மூன்றாவது, வினைமுற்று வகை என்று சொல்லலாம். நான்காவது, தொடர் வினைமுற்று வகை என்று சொல்லலாம். இதை பற்றி நம்ம ஒவ்வொரு வகுப்பிலையும் விரிவாக பார்க்க போகிறோம். இப்போ வாக்கியம் அமைத்தல் அப்படின்னாக்க அதுல நான்கு பகுதிகளை கவனமாக வச்சு ஞாபகத்தில் வச்சுக்கணும். ஒரு பொருள், ஒரு காலம், எப்படி வினை செய்யப்படுவது அல்லது எப்படி இருக்கிறது, இந்த நான்கும் சேர்ந்து ஒரு வாக்கியத்தை அமைக்கும். ஸோ இந்த நான்கு பகுதிகளை நீங்க ரொம்ப கவனமாக பார்த்து நீங்க வாக்கியம் அமைச்சிங்கனாக்கா உங்களுக்கு இலக்கணப்படி தவறே ஏற்படாது. வாக்கியத்தில் மூன்று பகுதிகள் என்னன்னாக்க, பொருள் சொல், ஒரு வினையை யார் அல்லது எந்த பொருள் செய்தது, சப்ஜெக்ட்ஸ் அல்லது நவுன் என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள். காலம் சொல் என்பது எந்த காலத்தில் வினை எப்படி செய்யப்பட்டது. இங்க பாருங்க, தமிழில் வந்து காலத்தில் காலம் சொல் என்றால் வெறும் காலத்தை மட்டும்தான் குறிக்கும், கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம்ட்டு. ஆங்கிலத்துல டென்ஸ் என்பது காலத்தையும் வினை எப்படி செய்யப்பட்டது. இங்க பாருங்க, இந்த நான்கு வகையா இருக்கு இல்லையா, இதை ரெண்டையும் சேர்த்து ஆங்கிலத்தில் டென்ஸ் என்று சொல்வார்கள்.
அடுத்தது வினைச்சொல் என்பது எந்த வினை செய்யப்பட்டது, இதை வந்து ஆங்கிலத்தில் verb என்று சொல்வார்கள். ஸோ வாக்கியத்தில் மூன்று பகுதிகள்: பொருள் சொல், வினைச்சொல், காலம் சொல். காலம் சொல் என்பது காலத்தையும் வினை எப்படி செய்யப்பட்டது என்பதையும் சேர்த்து ஆங்கிலத்தில் குறிக்கப்படுகிறது. இப்ப இந்த ஒரு சின்ன எக்ஸசைஸ் பண்ணிக்கலாம். நோட்டு புத்தகத்துல எழுதிக்குங்க. அங்கே ஒரு மரம் இருந்தது, இது எந்த வகையான வாக்கியம்? ஓகே, நீங்க எப்பவுமே தமிழில் ஏற்கனவே உங்களுக்கு பேசி பழகி எழுதி பழக்கம் இருக்கிறதுனால நீங்க ஒரு வார்த்தை ஏதாவது ஒன்றை பற்றி சொல்லும்போது முதலில் அது எந்த வகையான வாக்கியம் என்று முதல்ல புரிஞ்சுக்குங்க. அங்கே ஒரு மரம் இருந்தது என்பது எந்த வகையான வாக்கியம்? இருத்தது, இருந்தல், இருத்தது என்பது இருத்தல் வகை வாக்கியம். குமார் சாப்பிட்டு விட்டான், இது எந்த வகையான வாக்கியம்? செய்தல் வகை வாக்கியம். ஓடுகிறான், வருகிறேன், தூங்கினான், இதெல்லாம் என்னது? செயல் வகை வாக்கியம். இப்போ ஒரு பூனை இருக்கிறது அப்படின்னா இருத்தல் வகை வாக்கியம் ரொம்ப சுலபமா சொல்லிடலாம். அதே போல அது ஒரு பூனை, நான் ஒரு மாணவன், இது எந்த வகையான வாக்கியம்? ஆக்சுவலி நான் ஒரு மாணவன் என்பது நான் ஒரு மாணவனாக இருக்கிறேன் அல்லது இருந்தேன் அல்லது இருப்பேன். ஸோ இது வந்து இருத்தல் வகை வாக்கியத்தை தான் சேரும். அதே போல அது ஒரு பூனை, அது ஒரு நாற்காலி அப்படின்னு சொல்றதும் இருத்தல் வகை வாக்கியத்தை சேர்ந்தது. ஏன்னா அது எதுவும் வினை எதுவும் செய்வதில்லை. அடுத்து நாளை வருவோம் என்பது செயல்வினை வாக்கியம். இன்று நாம் கற்றுக்கொண்டது இரண்டு வகை அடிப்படை வாக்கியங்கள். ஒன்று, ஒரு பொருள் ஒரு காலத்தில் எப்படி இருந்தது என்பது ஒரு வகை. இன்னொன்று, ஒரு பொருள் ஒரு காலத்தில் எந்த வினையை எப்படி செய்தது என்று சொல்வது. ஸோ வாக்கியத்தில் மூன்று பகுதிகள்: பொருளை குறிக்கும் சொல் பொருள் சொல், காலத்தை குறிக்கும் சொல் காலம் சொல், வினையை குறிக்கும் சொல் வினை சொல். ஆங்கிலத்தில் டென்ஸ் என்பது காலத்தை குறிப்பது, அதே போல வினை எப்படி செய்யப்பட்டது என்பதையும் சேர்த்து குறிப்பது. இத்துடன் இந்த வகுப்பு முடிவடைகிறது. நன்றி, வணக்கம். இந்த சேனலை தவறாம சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. அப்பதான் அடுத்த பாட வகுப்புகள் யூடியூப்ல போடும்போது உங்களுக்கு அது தெரிய வரும். ஸோ நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வகுப்பில் சந்திப்போம்.